ஆக சென்ற முறை ஆலயத்தை அமைப்பதற்கு அடித்தளம் எப்படி அமைப்பது என்பதை பற்றி சிந்தித்தோம். இப்பொழுது அந்த ஆலயத்தை கட்டுவதற்கான அந்த கற்களை எல்லாம் எப்படி தேர்வு செய்வது, எந்த கற்கள் ஆலயத்தை கட்டுவதற்கு பொருத்தமானது, எந்த கற்களினாலே சிலையை செய்ய வேண்டும், எந்த கற்களினாலே தெய்வத்திற்கு அந்த ஆலயத்தை கட்டுகின்ற பொழுது மண்டபங்களையெல்லாம் எந்த கற்களினாலே கட்ட வேண்டும் என்று ஒரு விஷயங்கள்லாம் நிறைய இருக்கிற சிற்பசாஸ்திரம். அதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஆக கருங்கல்லினாலே ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொன்னால் அந்த கருங்கல்லை தேர்ந்தெடுக்க வேண்டும். அது மலையிலே இருக்கிறது. கற்கள் மூன்று இடங்களிலே இருக்கிறது. ஒன்று மலையிலே, மலைப்பாங்கான தேசத்திலே இருக்கக்கூடிய கற்கள், பாறையாக இருக்கக்கூடியது. அடுத்தது பூமியிலே இருக்கக்கூடிய, பூமியிலே புதைந்து இருக்கக்கூடிய, புதைந்தும் புதையாமலும் இருக்கக்கூடிய பாறைகள் இருக்கிறது அல்லவா? முழுக்க முழுக்க பூமிக்கு மேலேயே இருக்கக்கூடிய மலையாக இருக்கக்கூடியது, அதுவும் கற்கள் தான். பூமியிலே பாதி புதைந்தும் புதையாமலும் இருக்கக்கூடிய கற்கள் இருக்கல்லவா, அதுவும் கற்கள் தான், அதுவும் பாறைகள் தான், கற்கள் தான். ஆக நதிகள்லாம் ஓடுகிறது அல்லவா, நதி நதியும் சமுத்திரமும், அந்த இடத்திலே இருக்கக்கூடிய கற்களும் இருக்கிறது. ஆக ஜலத்துக்குள்ளேயே முழுக்க முழுக்க தண்ணீருக்குள்ளே இருக்கக்கூடிய கற்கள், பூமியிலே இருக்கக்கூடிய கற்கள், பூமியின் மேலே பாறையாக இருக்கக்கூடிய கற்கள் என்று மூன்று வகையாக கற்கள் பாறைகளாக இருக்கிறது. இதில் எந்த கற்களை எப்படி தேர்ந்தெடுப்பது? கோயிலை கட்டுவதற்கு கற்களை தேர்ந்தெடுக்கின்ற முறை என்ன? நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் எப்படி அதை தேர்ந்தெடுத்தார்கள்? எந்தெந்த கற்களுக்கு என்னென்ன சக்தி இருக்கிறது? எந்தெந்த கற்களை எப்படி பயன்படுத்துவது? அதனுடைய தன்மை என்ன என்று எப்படி உணர்வது என்று சொன்னால் அனுபவத்தின் மூலமாகவே ஸ்தபதிகள்லாம் இதையெல்லாம் உணர்ந்திருக்கிறார்கள். சாஸ்திரம் என்ன சொல்லுது? மூன்று வகையான கற்கள் இருக்கிறது, கற்களிலே மூன்று பேதம் இருக்கிறது, வகை இருக்கிறது என்று சொல்கிறது. அதிலே முதல் வகை புருஷசிலா, ஆண் கல் என்று தமிழிலே சொல்கிறோம். ஆண் கல் என்றால் என்ன என்றால் ஆணை போல் இருக்குமா கல் என்றால் அது இல்லை. அந்த குணத்தை வைத்துக்கொண்டு ஆண் கல், பெண் கல், அலி கல் என்று மூன்று விதமாக பிரிக்கிறார்கள். அந்த கல் இருக்கிற அந்த பாறை இருக்கிறதே, அது உச்சி முதல் அடித்தளம் வரை ஒரே சீராகவும் நிறம் மாறாகவும் உறுதித்தன்மையோடும் இருந்து கொண்டு அதிலே நாதம் என்று சொல்லக்கூடிய சப்தம் வலுத்து எழுமையானால், அதிகமாக எழும்புமையானால் அந்த கல்லைத்தான் புருஷ சிலா, ஆண் சிலை, ஆண் கற்கள் என்று சொல்கிறோம். அது அந்த பாறையிலே தான் இருக்கிறது. இருந்தாலும் அதனுடைய தன்மை நாதத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை. அதை எப்படி கண்டுபிடிக்க முடியும் என்று சொன்னால், ஸ்தபதியெல்லாம் அந்த பாறையை தேர்ந்தெடுக்க போகும்பொழுது ஒளி சுத்தி எல்லாம் எடுத்துட்டு போவாங்க. போய் அங்கே சென்று பாறைக்கு முன்னாலே இருந்து அதை பூஜை செய்து அந்த கல்லை தட்டி பார்த்து அதனுடைய தன்மையை உணர்வார்கள். பார்வையினாலே உணர்வார்கள் அது எப்படி இருக்கிறது என்று பார்த்து, அதன் நிறம், அதனுடைய தன்மை, அதனுடைய வடிவம், அது ஒரு சமச்சீரான வடிவம், அடியிலேயும் நுனியிலேயும் மேலேயும் ஒரே சமச்சீராக இருக்குமேயானால் அது ஒரு புருஷ சிலா, புருஷ ஆண்கள் என்று பாவித்து அதை தட்டி பார்ப்பால், சுத்தியினாலே தட்டுவார்கள். தட்டினால் அங்கே வெண்கலம், வெண்கலம் என்று சொல்லக்கூடிய ஒரு உலோகம் இருக்கிறதல்ல, வெண்கல பானை, அதையெல்லாம் தட்டினி மண் பானையை தட்டினால் ஒரு சத்தம் வரும். உலோக பானை, வெண்கல பானையை தட்டினால் ஒரு சத்தம் வருமே. ஆக வெண்கல ஓசை அந்த கல்லிலே இருந்து வரும். ஆக பாறை என்று சொல்கிறீர்கள், கல் என்று சொல்கிறீர்கள், ஆனால் தட்டினால் எப்படி வெண்கல சப்தம் வரும் என்று சொன்னால் அந்த கல்லுக்குத்தான் தெய்வீக தன்மை இருக்கிறது. இப்ப பாறை என்றாலே அது இயற்கையிலேயே விளைந்த ஒரு பொருளாக இருக்கிறது. அதிலே பஞ்சபூதங்களுடைய சேர்க்கை இருக்கிறது. அங்கே திடம், பூமி, பூமியான மண் துகள் எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் பாறையாகிறது. நீர், நீர், நிலம், காற்று, ஆகாசம் இல்லையா? அந்த அந்த பஞ்சபூதங்களும் அதிலே உறைந்து இருக்கிறது. அந்த பஞ்சபூதங்களும் இருப்பதனாலே தான் அந்த அந்த கருங்கல்லினாலே சிலை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். நம்முடைய சரீரமும் பஞ்சபூதத்தால் ஆனது. ஆக அப்படிப்பட்ட அந்த கல்லை அந்த உளி அந்த சுத்தியிலே வைத்து தட்டுகின்ற பொழுது அதிலே வரக்கூடிய சப்தத்தை வைத்துக்கொண்டு வெண்கலமான வெண்கல ஓசை வருகும். அந்த வெண்கலமான ஓசை வரக்கூடிய அந்த கல்லை தேர்வு செய்கிறார்கள். உருவத்தையும் வைத்துக்கொண்டு அது இருக்கின்ற இறப்பு இருப்பிடத்தை வைத்துக்கொண்டு புருஷ சிலை என்று பார்க்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அடியில் பெருத்து நுனியில் சிறுத்து.
மாசம் மாசம் மலைகள் லிஸ்ட், இதுதான் பெட்டர், இதுதான் பெஸ்ட். புதுசு புதுசா ட்ரை சம்திங் நியூ நான் பை. ஆனா இது இது மாறாது. சக்தி மசாலா, சக்தி மசாலா,
சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலாவும் பிடிக்கும்.
சக்தி மசாலா.
அடிப்பக்கம் ஒரு பாறை, பெரிய பாறை இருக்கு, அடிப்பக்கம் பெருத்து இருக்கு, நுனியில போக போக சிறுத்து இருக்கு என்றால் அது பெண்கள் ஸ்ரீலி ஸ்ரீசிலா என்று சொல்கிறது சம்ஸ்கிருதத்தில். பெண்கள் என்று அதற்கு பொருள். அடியிலே பெருத்து நுனியிலே சிறுத்து இருக்கக்கூடியது. அதுவும் உறுதித்தன்மையோடு தான் இருக்கும். அது மற்ற சிலையை கம்ப ஒத்து ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது அது கொஞ்சம் இலகனத்தன்மை உள்ளதாக இருக்கும். அதையும் தட்டி பார்க்கின்ற ஒளி சுத்தியாலை வைத்து தட்டி பார்க்கின்ற பொழுது அதீதமான நாதத்தை கொடுக்கும். ரொம்ப மெல்லிதாக இருக்கக்கூடிய அந்த அந்த கல்லிலே நாதம் புருஷ சிலையிலே இருந்து வரக்கூடிய நாதத்தை காட்டிலும் ஒரு பங்கு கூடுதலாக கேட்கும். நாதம் இனிமையாக இருக்கும். இந்த வெண்கல ஓசை இருக்கிறது, அந்த அந்த வேவ் லென்த் என்று சொல்வார்கள், அது நீட்டிச்சு போகும். ஓம் அப்படி ரொம்ப நேரம் வருது பாருங்க, அது நீட்டிச்சு போகும். தட்டினால் உடனே சப்தம் வந்தால் அது புருஷ சிலை. தட்டி எழுப்பப்படுகின்ற ஒலி நீண்டு வைப்ரே நீண்டு அதிர்வலையை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் ஒடுங்குது என்று சொன்னால் அது ஸ்ரீ சிலா, பெண் சிலை என்று பொருள். ஆக ஆண் சிலையிலே, ஆண் பாறை கல்லிலே, ஆண் கல்லிலே புருஷன் என்று சொல்லும்படியான இறைவனை வடிக்க வேண்டும். சிவபெருமான், பெருமாள், முருகப்பெருமான், விநாயகப் பெருமான் என்று சொல்லக்கூடிய ஆண் தெய்வங்களை ஆண் கற்களின் மூலமாகத்தான் வடிக்க வேண்டும். பெண் சிலையிலே, பெண் சிலா என்று சொல்லக்கூடிய பெண் கற்களிலே, அந்த கல்லிலே தேவைகளெல்லாம் அம்பாளை அம்பாளை சிற்பத்தை சேர்க்கிறது. அம்பாளுடைய உருவம் மகாலட்சுமி, காளி, வள்ளி தேவானை, சுப்பிரம தே தெய்வ யானை. ஆக பெண் தெய்வங்களை எல்லாம் பெண் சிற்பங்கள் பெண் பெண் சிலையிலே வடிக்க வேண்டும். ஆண் கற்களிலே ஆண் வடிவங்களை வடிக்க வேண்டும். இது இரண்டும் இல்லாமல் கலப்பாக ஒன்று இருக்கும். அந்த இடத்திலே அது கற்கை பார்த்தால் உறுதியாகவும் இருக்கும், நாதமும் வரும், ஆனால் நீட்சி இருக்காது. நீட்சியிலே குறைபாடுடைய நாதம், அந்த சப்தம் வந்து தோன்றி உடனே அமிழ்ந்து போகும். ஒரு தடவை தட்டும் போது அந்த சப்தம் வரும், வெண்கல சப்தம் வரும், உடனே குறைஞ்சு போயிடும். அப்பொழுது அந்த கல்லைத்தான் அலிக்கற்கள், ஆணுமில்லை பெண்ணும் இல்லாத இரண்டும் கலந்த குணத்தை உடைய கல்லுன்னு பேர். அந்த கல்லிலே தான் பிராசாதம் என்று சொல்லக்கூடிய க இதையெல்லாம் கட்டுறோம். கோயில் கட்டுமானத்திலே கர்ப்ப கிரகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கல் ஆண் தன்மையும் பெண் தன்மையும் சமமாக நல்லா பார்க்கணும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆண் தன்மை பெண் தன்மை என்று ஒன்று இருக்கிறது. ஆண் தன்மையும் பெண் தன்மையும் சமமாக கலந்தால், சமபங்கு கலந்தால் அதுதான் அலி. ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை என்ற நிலைமை வந்துடும். ஆக குணக்கர்ம சுபாவங்களிலே அலித்தன்மையை நம்ம பார்க்கிறோம். நபும்சகன்னு சொல்றோம். அதை ஆண் தன்மையும் இல்லை பெண் தன்மையும் இல்லை, அப்படி ஒருத்தர் இருக்காருன்னா அவர் நபும்சகன்னு சொல்றோம், அலி என்று சொல்கிறோம். அதை போலத்தான் ஆண் தன்மையும் பெண் தன்மையும் அந்த நாதத்தின் மூலமாக சமமாக இருக்கக்கூடிய அந்த கல்லுக்கு நபும்சக லிங்கம், நபும்சக சிலான்னு பேர், கல்லுன்னு பேர். அந்த கல்லைத்தான் அந்த கல்லைத்தான் கட்டிடங்களை எழுப்புவதற்கு, கோயிலை கட்டுவதற்கு பயன்படுத்துகிறோம். ஆக இவை இரண்டும் இல்லாமல் இன்னொரு வகை இருக்கிறது. இந்த மூன்று வகை இல்லாமல், ஆண்கள் பெண்கள் அலிக்கல் இல்லாமல் இன்னொரு கல் இருக்கிறது. அதுதான் கர்ப்பசிலா. கர்ப்பசிலா இது வரைக்கும் யாரும் கேள்விப்பட்டிருக்கிறது வாய்ப்பில்லை. கர்ப்பசிலா இந்த கல் தேர்ந்தெடுக்கிறதுல கோயில் கட்டுமானத்திற்கு மாத்திரமல்ல, சிலையை செய்வதற்கும் கல்லை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது ரொம்பவும் முக்கியமானது ஒன்று என்னவென்று சொன்னால் கர்ப்பசிலாவை தேர்ந்தெடுக்கக்கூடாது. கர்ப்பசிலா என்றால் என்ன? கர்ப்பம் தாங்கிய க பாறை. அது என்ன, பாறை உள்ளே என்ன கர்ப்பம் இருக்கும் என்று நீங்கள் கேட்கலாம். அந்த சிலையில், அந்த பாறைக்குள்ளே ஒரு வெற்றிடம் இருக்கும். அந்த வெற்றிடத்துக்குள்ளே நீர் இருக்கும். அந்த நீருக்குள்ளே தவளை இருக்கும். அந்த தவளைக்கு தேரை என்று பெயர். அப்ப தேரை இருக்கக்கூடிய கல் அது கர்ப்பம், அது கர்ப்பமுள்ள கல் என்று அந்த பாகுபடுத்தி சொல்கிறது சில்பசாஸ்திரம். ஆக அந்த கர்ப்ப சிலைத்தான் வரக்கூடாது. அது கோயில் கட்டுவதற்கும் எடுக்கக்கூடாது, சிலை செய்வதற்கும் எடுக்கக்கூடாது. அது தவிர்க்க வேண்டிய கல், தவிர்க்க வேண்டிய கல். இதுக்கு ஒரு சூட்சுமத்தை வைத்திருக்கிறார்கள் அங்க சில்பசாஸ்திரம். கர்ப்பசிலாவை தேர்ந்தெடுப்பது எப்படி அதனாலே தான் சிலா சங்கிரகணம் என்று சொல்லும்படியான சிலையை பாறையிலே இருந்து கல்லை வெட்டி எடுத்தல், அதற்கு பூஜைகள் எல்லாம் செய்வார்கள். பூஜைகளை செய்து அந்த கல்லை பெயர்த்து எடுப்பார்கள், வெட்டி எடுப்பார்கள். வெட்டி எடுக்கின்ற பொழுது அங்கே ஒரு விதி அங்கே செயல்படுகிறது. என்னவென்று சொன்னால், எங்கும் நிறைந்த பரம்பொருள், எல்லாமாகவும் இருக்கக்கூடிய பரம்பொருள் பாறையாகவும் இருக்கிறது. பாறைக்குள்ளும் சக்தி இருக்கிறது, பூமிக்குள்ளும் சக்தி இருக்கிறது. எல்லா இடத்திலேயும் அந்த இறைவன் நீக்கமற நிறைந்திருக்கிறான். அதுதானே நம்ம இந்து தர்மத்தினுடைய தாத்பரியம். இறைவன் இல்லாத இடமே இல்லை, இல்லாத பொருளே இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.